தொடர்ந்து நம்மோடு கருத்தை பகிர்வதற்காக நடப்பு தயாரிப்பாளர் சங்கத்திலிருந்து திரு சிவா இணைந்திருக்கிறார். அவரோடு பேசலாம். வணக்கம் சார், இந்த வலியுறுத்தலுக்கான அவசியம் என்ன அப்படின்னு நினைக்கிறீங்க?
வணக்கம். நான் வந்து முதல்ல திருப்பூர் சுப்பிரமணியன் சார் நன்றி தெரிவிச்சுக்கிறேன். நான் வந்து திரையரங்குள்ள யாரையும் அனுமதிக்க மாட்டேன் ஒரு அருமையான முடிவு எடுத்திருக்காங்க. அவருக்கு என்னுடைய தயாரிப்பாளர் சார்பாக நன்றி. இது கொஞ்ச நாளாவே இந்த தாக்குதல் அதிகமாயிட்டே வருது. இது வந்து உச்சகட்ட அடங்குது கங்குவா படத்துல. இது வந்து தனி மனிதர்களுடைய அவங்களுடைய சொந்த வருமானத்துக்காக, அவங்களுடைய பிழைப்புக்காக அடுத்தவங்களை வந்து அழிச்சு வளரணும்னு நினைக்கிற ஒரு கூட்டத்தினால வர்ற பிரச்சனை இது. இது வந்து எந்த விதமான மனிதாபிமானம் இல்லாமல் அவங்க யூடியூப், அவங்க சப்ஸ்கிரைபர், அவங்களோட ரெவென்யூக்காக இது வந்து அடுத்தவங்களுக்கு எடுக்கிற வேலையை செய்யற ஒரு கும்பலுடைய சதி இது. இது முதல்ல தடுத்து சட்டப்பூர்வமான நடவடிக்கை எடுத்து இதெல்லாம் தடுத்து நிறுத்தப்பட வேண்டும். முதல்ல இது அரசாங்கத்துக்கு எங்களுடைய அத்தனை இண்டஸ்ட்ரி சார்பாக எங்களுடைய வேண்டுகோளை வச்சுக்கிறோம். இதுக்கு வந்து அரசாங்கம் எங்களுக்கு ஒத்துழைக்க வேண்டும், எங்களுக்கு உதவி செய்ய வேண்டும்.
இப்போ தொடக்கத்துல இது போன்ற விமர்சனங்கள் வேண்டாம், தவிர்க்க வேண்டும் அப்படின்னு சொல்றீங்க. ஒரு நல்ல படம் வரும்போது அதற்கு நல்ல விமர்சனங்களும் வரத்தான் செய்கிறது. இப்போ அதுவும் தடைபடாதா?
நல்ல நல்ல படத்துக்கு என்ன எந்த விமர்சனமே தேவையில்லைமா. மவுத் டாக்கே போதும். படம் விடுங்க. ஒரு ஷோ முடிச்சு வெளியே வந்து சொல்றது தான் ஆக்சுவலாக உண்மையான விளம்பரம். நீங்க வந்து யூடியூபர்ஸ் நல்ல படம்னு சொன்ன படம்லாம் ஓடுனது இல்லை, கெட்ட படம்னு சொன்ன படம்லாம் ஓடாம போனதும் இல்லை. இவங்க ஜட்ஜு கிடையாது. அதுக்கு மக்கள் தான் தீர்ப்பு வழங்க போறாங்க. ஒரு ஷோ முடிஞ்சு வெளியே வர்ற ஆடியன்ஸ் தான் அதோட முழு பப்ளிசிட்டியை தரப்போறவங்க. ஃபர்ஸ்ட் ஷோ தான் டிசைட் பண்ணுறது அந்த படம் என்ன ஆகும்ட்டு. ஆனா அந்த உள்ளேயே போக விடாம போகாதீங்க போகாதீங்க போகாதீங்கன்னு விளம்பரத்தை பண்ணி இது மாதிரிலாம் பண்ற இவங்களுக்கெல்லாம் வந்து வேற எந்த இந்த உலகத்தை எந்த ப்ராடக்டை பத்தியா, எந்த பொது விஷயத்தை பத்தியா அப்படி பொது வெளியில பேசுறதுக்கு இவங்களுக்கெல்லாம் தைரியம் இருக்கா? சோ கால் these YouTubers ஏன் அந்த சினிமா மட்டும் டார்கெட் பண்றாங்க? மக்கள் அதிகமா பாக்குறாங்க, அவனுக்கு வருமானம் வரும்னு பிடிக்கிறாங்க. இது யாரு யாரு வீட்டை அழிச்சு யாரு வாழ்றது? ஒரு தவறான கான்செப்ட்ல போயிட்டு இருக்காங்க. நல்ல படத்துக்கு எந்த விளம்பரம் தேவையில்லை. எத்தனையோ படம் கமர்ஷியலா 100 கோடி சம்பாரிச்ச 100 கோடி வசூலை தாண்டிய படங்கள் எல்லாம் இந்த விமர்சகர்களால் தூற்றப்பட்ட படங்கள் தான். அதுக்காக வந்து ஒரு அளவு இருக்கு, ஒரு விமர்சனத்துக்கு ஒரு எல்லை இருக்கு. அதை தாண்டி போறாங்க எல்லாருமே, ரொம்ப பர்சனலா போறாங்க. அது இதுக்கு பின்னணியில ஒரு பெரிய சதியே நடக்குது. ஒரு ஒரு படத்தையும் காலி பண்றதுக்கு ஒரு பெரிய கும்பல் தயாராயிட்டு வருது. இது எல்லாரும் மொத்தமா ஒழிச்சே ஆகணும் நாங்க.
இதுல இந்த அறிக்கையிலையும் சரி உங்களுடைய கருத்துலையும் இருக்கக்கூடிய விஷயங்களை இரண்டாக பிரித்து பார்க்க வேண்டியிருக்கா? ஒன்று, பணம் கொடுத்து படம் பார்க்க வரக்கூடிய ரசிகர்கள் அல்லது பொதுமக்கள், மற்றொரு வகையில் யூடியூபர்கள். இப்போ இந்த தடை, விமர்சனம் என்பதை செய்ய வேண்டாம் என்பதற்கான இந்த வலியுறுத்தல் என்பது இருவருக்குமானதா?
இல்ல, அதாவது யூடியூபர்ஸ் வந்து விமர்சனம் பண்றதே இது வரைக்கும் ஓரளவுக்கு தரமா பண்ண வரைக்கும் அது பிரச்சனையா வரல. அது பர்சனலைஸா மாறும்போது தான் பிரச்சனை. இப்போ படம் பார்த்துட்டு வெளியே வர்ற ஆடியன்ஸ் அவங்க பக்கத்து வீட்டு அவங்க வீட்டுக்குள்ளேயே அவங்க கருத்தை சொல்றது நம்மளுக்கு எந்த உடம்பு எந்த பிரச்சனையும் கிடையாது. அது யாரையும் பாதிக்கிறது இல்லை. அதுவே ஒரு சோசியல் மீடியால வந்து நீங்க பேசும்போது ஒரு தலைமை அளவோட பேசணுன்றதான் நம்முடைய இது. அதனால இது வந்து மொத்தமா இந்த யூடியூப் விமர்சனங்களே தடை செய்யக்கூடிய அளவுக்கு சட்டப்பூர்வமான நடவடிக்கைகள் எடுக்கிறதுக்கு தான் நாங்க இப்ப பேசிக்கிட்டு இருக்கோம்.
நன்றி திரு சிவா, இணைப்பில் வந்து உங்களுடைய கருத்துக்களை எங்களோடு பகிர்ந்து கொண்டமைக்கு.